வீரன் அத்தியாயம் 46. இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போதே Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க. புனித விதையும் ஆன்மீக கடலும். தற்காப்புத்துறை தலைவர் தியாகு, வனராஜன் மற்றும் காரகன் இருவரும் தீவிரமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஆதித்யா தனது 8வது நுட்பமான தற்காப்பு கவச நுட்பத்தை மட்டுமே அவர்களிடம் செயற்படுத்தினான். எதிர்த்தாக்குதல் செய்யாமல் வரும் தாக்குதல்களிலிருந்து தப்பித்துக் கொண்டும் தாக்குதலை எதிர்த்து கொண்டும் மட்டுமே நின்றான். சிறிது நேரம் அவர்கள் இந்த சண்டையை தொடர்ந்தனர். 5 நிமிடம் முடிந்த நிலையில் ஆதித்யாவின் பின்புறம் இருந்த மர்மமான மூங்கில் மலர் அதனது முதிர்ச்சியை எடுக்கத் தொடங்கியது. இதை பார்த்த வனராஜன் மற்றும் காரகன், இல்லை, அந்த மலரிலிருந்துதான் விஷம் பரவுகிறது என்று கூறினர். அதை கேட்ட வனராஜன், என்ன, இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அந்த மலரா என்றான். ஆனால் இவன் யார்? இந்த அரக்கன் ஏன் அந்த மலரை காப்பாற்றுகிறான்? இவனுக்கும் மலருக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டான். அது தெரியல, ஆனால் நாம் உடனே அந்த மலரை அழிச்சாகணும். அதுக்கு முதல்ல இந்த பச்சை நிற மூங்கில் அரக்கனை அழிக்கணும் என்று காரகன் ஆதித்யாவை பார்த்து கூறினார். அப்போது அந்த கூட்டத்தின் பின்னே கைகளை கட்டிக்கொண்டு ஒருவன் தன் உடல் முழுக்க வித்தியாசமான கம்பளி போர்வையால் போர்த்தப்பட்டியபடி நின்றான். அவன் வனராஜா மற்றும் காரகனுக்கு நடுவே வந்தவன், சரி, அப்படின்னா இப்பவே அவன் கதையை முடிச்சிடலாம் என்றான். அதை கேட்ட வனராஜன், இல்லை இல்லை, இதுல நீங்க தலையிடாதீங்க, எங்களுக்கு ஆலோசனை மட்டும் கொடுங்க. நீங்க இவனோடு சண்டையிட்டால் உங்களோட உடல் ஆற்றல் உச்சத்தை தொட்டால் அது உங்க உயிருக்கு ஆபத்து. இதுல நீங்க ஈடுபட வேண்டாம். என்ன சொல்ற வனராஜா? உடனே அவர்களை தடுக்கலைன்னா மனித இனத்துக்கே பிரச்சனை. அப்படி இருக்கிறப்ப என் உயிருக்காக பயந்துகிட்டு நான் ஒதுங்கி இருப்பேன்னு நினைக்கிறியா? நான் இறந்தாலும் சரி, அவர்களை சேர்த்து அழித்து விடுவேன், அனைவரையும் காப்பாற்றுவேன் என்றான். இல்லை ஆசிரியர் தாகு, வேண்டாம். சிறிது நேரத்தில் நாங்களே அவனது கதையை முடித்து விடுவோம் என்று காரகன் சொன்னான். அதற்கு தற்காப்புத்துறை தலைவர் தியாகு, என்னை எதற்காக உங்களுடன் தலைமை ஆசிரியர் அனுப்பினார்? இதுபோன்ற சூழல் ஏற்படும், அதை சமாளிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே? இல்லை, உங்களது வெறும் வழிகாட்டுதல் மட்டும் கொடுப்பதற்காகவா என்று கூறியவன் தன் மேலிருந்த அந்த வித்தியாசமான கம்பளியை அகற்றினார். அவன் உடலில் முழுவதும் ஆங்காங்கே பச்சை குத்தியது போல் சில மந்திர வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்த ஆதித்யாவின் நினைவுகளில், இது சக்தி கட்டு, இது எதற்கு இவர் உடலில் இருக்கு என்று எண்ணினான். இந்த சக்தி கட்டு உடல் முழுவதும் அதீத சக்தியை கட்டுப்படுத்தும் ஒரு முத்திரையாகும். இதன் மூலம் உடலில் ஏற்படும் அதிகப்படியான சக்தி ஆற்றலை கட்டுப்படுத்தி தேவையான அளவிற்கு பயன்படுத்த உதவும். இவர்களிடம் ஆன்மீக சக்தி இல்லை. அப்படி இருக்கையில் எதற்கு இவர் இந்த சக்தி கட்டை பயன்படுத்துகிறார் என்று எண்ணி ஆதித்யா ஆன்மீக ஆத்ம ஊடுருவும் பார்வை வரட்டும் என்று மனதுக்குள் கூறினான். உடனே அவனது கண்கள் தங்க நிறத்தில் மின்ன அவன் கருவிகள் தங்க நிறத்தில் மாறியது. அவன் அங்கு நின்ற அனைவரையும் உற்று பார்த்தான். அனைவரின் இதயமும் ஆன்மீக ஆத்ம கட்டு சக்தியால் கட்டுப்பட்டிருந்தது.
இதில் விதிவிலக்காக தியாகுவின் இதயம் மட்டும் சிவப்பு நிற கயிற்றால் பிணைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த ஆதித்யாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மற்ற அனைவரின் ஆன்மீக ஆத்ம கட்டுசக்தி வெள்ளை நிற கயிற்றால் கட்டப்பட்டிருக்க, தியாகுவுக்கு மட்டும் ஏன் வித்தியாசமான முறையில் அவரது இதயம் கட்டப்பட்டிருக்கு என்று எண்ணினான். அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிறவங்களை விட இவர் சற்று மாறுதலா உள்ளார். என்ன மாறுதல் என்று யோசித்துக் கொண்டே ஆதித்யா நின்றான். வனராஜா மற்றும் காரகணிக்கு முன்னே வந்த தியாகு ஆதித்யாவை பார்த்து, ஏ மர அரக்கனே, இன்று உன்னை நான் கொல்லாமல் விடமாட்டேன் என்று கூறி அவன் கையில் ஒரு சிவப்பு நிற வாளை எடுத்துக்கொண்டு ஆதித்யாவை நோக்கி ஓடி வந்தான். ஆதித்யாவுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் சிவப்பு நிற வாள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆதித்யாவுக்கு தோன்றியது. அவன் எத்தனை முறை தனது கைகளில் மூங்கில் சக்தியை வரவழைத்து வளர செய்தாலும் அதை அனைத்தையும் அவனால் வெட்ட முடியும் என்று அவன் மனதில் நன்றாகப்பட்டது. இதை எண்ணி ஆதித்யா இப்போது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருந்தான். அப்போதே அவனது சிந்தனைக்கு தேர்ப்ப கடவுளைக் கொல்லும் ஆயுதம் தனியாக பிரிந்தது. அது பிரிக்கும்போது ஆதித்யாவின் உடல் தங்க நிறத்தில் மின்னி வெளிச்சம் வந்தது. ஒரு மர அரக்கனிடமிருந்து இவ்வாறு சக்தி வருவதை பார்த்த தியாகு ஓடி வந்ததை நிறுத்தி, என்ன செய்கிறாய் மர அரக்கனே? புனித சக்தியா? அப்படின்னா நீ பேய் ஆன்மாவா? நீ அந்த மர அரக்கர்களோடு ஒன்று சேர்ந்து விட்டாயா? அப்படின்னா நீ உயிரோடே இருக்கக்கூடாது என்று கூறி வேகமாக மீண்டும் ஆதித்யாவை வந்து வெட்டினான். திடீரென ஆதித்யாவின் முன் கூர்மையில்லாத கம்பு போல் கடவுளைக் கொல்லும் ஆயுதம் வந்தது. அது அவனது தாக்குதலை தடுத்தது. அதை பார்த்து, மந்திர ஆயுதமா? நீ ஆத்ம மந்திரத்தை பயன்படுத்துகிறாய்? நீ இந்த உலகத்தை சேர்ந்தவன் இல்லையா என்று அங்கே இருந்த அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர். எப்படி இந்த உலகத்துக்கு ஆத்ம சக்திகளை பயன்படுத்த அனுமதி இல்லையே? அப்படி பயன்படுத்துறவங்க உயிரோடு இருக்க முடியாது. அப்படி இருக்கையில் இவன் எப்படி ஒரு ஆயுதத்தை உடம்புக்குள்ள மறைச்சு வச்சிருக்கான்? இது சாத்தியமே இல்லையே என்று அங்கிருந்த மருத்துவ மாணவர்களும் வீரர்களும் பேசிக்கொண்டனர். வனராஜனுக்கும் காரகனுமே இது ஆச்சரியம். அப்படின்னா நம் உலகம் சாபத்திலிருந்து வெளிவந்துருச்சா என்றனர்.
அப்போது தியாகு, இல்லை, இது இந்த உலகத்தை சேர்ந்ததில்லை, வேறு உலகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்த ஒரு ஆத்மா என்று கூறி மீண்டும் தனது கையிலிருந்து கத்தியால் அதை தாக்கத் தொடங்கினான். இப்போது கடவுளை கொல்லும் ஆயுதத்தை தன் கையில் பிடித்திருந்த ஆதித்யா தியாகுவுடன் சண்டையிட ஆரம்பித்தான். ஆதித்யா பயன்படுத்துவது தங்க நிற ஈட்டி என்பது ராணிக்கு தெரியும். ஆனால் இப்போது பயன்படுத்தும் ஆயுதத்தில் ஈட்டிக்குண்டான கூர்மை இல்லை. இது தடுக்கும் மற்றும் வாழ வைக்கும் ஆயுதம். இதனால் எதிரிகளை தாக்கி பலவீனமடைய செய்ய முடியுமே தவிர கொல்ல முடியாது. கொல்வதற்கென அந்த கூர்மையான உயிர் உறிஞ்சும் முனை தேவை என்று சண்டையிட்டுக் கொண்டே யோசித்த ஆதித்யா, இந்த ஆயுதம் நாம் எண்ணத்திற்கு ஏற்ப செயல்படும் போலிருக்கு. எதிரே இருப்பவர்களை கொல்ல வேண்டாம், தடுத்தால் போதும் என்றுதான் எண்ணினேன். அதற்கு ஏற்றது போலவே இந்த ஆயுதம் கூர்மையான பாகங்களை விடுத்து தடுக்கும் பாகங்களோடு வந்திருக்கே என்று எண்ணி அவர்களுடன் சண்டையிட்டான்.
ஆதித்யா வாழ்நுட்பத்தை வெளிக்கொண்டு வந்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காத தற்காப்புத்துறை ஆசிரியர் தியாகுவும், இவனுக்கு வாழ்நுட்பங்கள் தெரிந்திருக்கு, இது அரக்கனா இல்லை மனிதனா? அரக்கர்களால் இப்பேற்பட்ட வாழ்நுட்பங்களை எளிதில் கற்றுக்கொள்ள முடியாது என்று எண்ணிக்கொண்டே அவனுடன் சண்டையிட்டான். கத்திகளின் சத்தங்கள் அங்கு இருக்கும் அனைவரையும் அதிரச் செய்யும் அளவிற்கு மோதத் தொடங்கின. ஆனால் அந்த கத்தியின் தாக்குதலை தன்னிடம் இருக்கும் சாதாரண ஆயுதத்தைக் கொண்டு ஆதித்யா தடுப்பதுதான் அவர்களால் நம்ப முடியவில்லை. இவன் கையில் இருக்கும் ஆயுதம் சக்தி வாய்ந்த கத்தியைப் போலவே செயல்படுகிறது. இது உண்மையில் எந்த வகையான சக்தியை பயன்படுத்தி இந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறான் என்று ஆச்சரியமாக இருந்தாலும், நிச்சயமாக இந்த அரக்கனை கொன்றால் மட்டுமே மக்களை காக்க முடியும் என்ற ஒரு வைராக்கியமும் இருந்தது. அதனால் அவர்கள் விட்டுக் கொடுக்காமல் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தனர். ஆதித்யாவும் தனக்கு தெரிந்த சாதாரண நுட்பங்களை பயன்படுத்தி அந்த ஆயுதத்தின் சக்தியினால் தியாகுவின் நுட்பங்களை தடுத்தான். ஒரு கட்டத்துக்கு மேல் தியாகுவின் நுட்பங்கள் ஆதித்யாவை பின்னடைவு செய்ய ஆரம்பித்தது. ஏனெனில் தியாகு தற்காப்பு கலைத்துறையின் தலைமை ஆசிரியர். அப்பேற்பட்ட அவருக்கு பல நுட்பங்கள் தெரிந்திருந்தது. அதே நேரம் ஆதித்யாவுக்கு இப்போதுதான் கஜன் கொடுத்த ஒரு நுட்பம் மட்டுமே தெரியும். அதில் இருக்கும் 11 சக்தி வெளியீடுகளில் ஒரு சில மட்டுமே அவன் தெரிந்து, ஆகையால் அதையே மட்டுமே அவன் செயல்படுத்தி பார்த்தான். ஆனால் இவனது நுட்பத்தை மிஞ்சும் அளவிற்கு தியாகுவின் நுட்பம் இருந்தது. தியாகுவின் தாக்குதல் ஆதித்யாவை சிறிது தடுமாற வைத்த அதே நேரத்தில் பின்னோக்கி தள்ளியது. தன் கையில் இருந்த ஆயுதத்தை ஒற்றை கையால் வெகுநேரம் ஆதித்யாவால் சமாளிக்க முடியவில்லை. தாக்கிக் கொண்டே அருகில் வந்த தியாகு திடீரென ஆதித்யாவின் கைகளை தட்டிவிட்டு அவனது வலதுகையின் தோள்பட்டியில் ஒரு வெட்டு வெட்டினான். பச்சை நிற மூங்கிலாக இருந்த அவனது உடல் திடீரென பிளக்கப்பட்டது போல் காணப்பட்டது. அதிலிருந்து சிறிது ரத்தம் வந்தது. அதை பார்த்த தியாகு ஒரு அடி பின்வாங்கி, நீ யார் என்றான் உரக்க குரலில். ஏனெனில் அசுரர்களாகவும் ஆத்மாவாகவும் இருந்தாலும் அடிபட்ட இடத்திலிருந்து சிவப்பு நிறத்தில் ரத்தம் வராது. அப்படி உனக்கு வருது என்றால் இவன் நிச்சயமாக மனிதனாக இருக்க வேண்டும் என்றான். ஆதித்யா உடனே டிராகன் பீஸ்டிடம் கேட்டான், உன்னுடைய கவசம் என்ன ஆனது? எப்படி அந்த வாளை உன் கவசத்தால் தடுக்க முடியல என்று கேட்டான். டிராகன் பீஸ்ட், என் கவசத்தை பெற்ற பிறகுதான் நான் உனக்கு இந்த தந்திரமான எதிர் உறிஞ்சும் மாற்றம் நுட்பத்தை செயல்படுத்தினேன். என் கவசத்தில் இருக்கிறப்ப இந்த தந்திரமான நுட்பம் பயன் கொடுக்காது என்றது. அதை கேட்டு ஆதித்யா அதிர்ந்தான். அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் இவர் கூட சண்டை போட்டிருந்தா இவர் கண்டிப்பா நம்மளை கொன்னுடுவாரு. உடனே அவன் எதுக்கு என்று யோசிக்கும் போதே ஆதித்யாவின் கையிலிருந்து சென்று கொண்டிருந்த சக்தி நின்றது. பிரபஞ்ச கால மோதிரம் ஒரு பச்சை நிற ஒளியை கடைசியாக அந்த மர்மமான மூங்கில் மலருக்கு கொடுத்துவிட்டு நின்றது. ஆதித்யா 2 அடி மீண்டும் பின்னே நகர்ந்து நின்றான். அனைவரும் கண்களும் இப்போது அந்த மூங்கில் மரத்தின் மீதும் குழந்தையின் மீதும் தான் இருந்தது. இவ்வளவு நேரம் ஆதித்யா அந்த மூங்கில் கன்றை மறைத்துக் கொண்டு நின்றான்.
ஒரு கை மட்டுமே அவனுக்கு பின்னால் இருந்ததை அனைவரும் பார்த்தார்கள். இவன் எதற்காக அதை மறைத்து நின்றான், என்ன செய்து கொண்டிருந்தான் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இப்போது தியாகுவின் தாக்குதலால் பின்னோக்கி சென்றவன் அதே நேரத்தில் அந்த மூங்கில் கன்றையும் இவர்கள் கண்ணுக்கு தென்பட்டது. அதை பார்த்தவுடனே, இது என்ன கன்று? இதுதான் தளபதி கூறியது. இதை நட வந்த பிறகுதான் இங்கு இவ்வளவு பிரச்சனையா? எதற்கு அதனுடன் இளவரசி இணைக்கப்பட்டிருக்கிறார் என்று பல கேள்விகள் வந்தது.
அப்போது புனித மலரிலிருந்து மாபெரும் சத்தம் ஒன்று தோன்றியது. இவ்வளவு நேரம் நீல நிறத்தில் இருந்த அந்த மலர் 10 நிமிட முடிவில் முட்டாக மாறியிருந்தது. அதை இப்போதுதான் ஆதித்யாவும் கண்டான். இது என்ன, திரும்பவும் மூடிக்கிச்சு? புனித மலரா மாறணும்னா இதழ்கள் உதிர்ந்து திரும்ப வரும் என நான் நினைச்சேன். இது மீண்டும் முட்டான நிலைக்கு போயிடுச்சு என்றவன் அதையே பார்த்து கொண்டிருக்க அந்த முட்டிலிருந்து ஒரு சிறு மணியோசை கேட்டது. டிங் டிங் டிங். அப்போது அந்த மலர் மாபெரும் சத்தத்துடன் முதல் இதழை திறந்தது. அந்த இதழிலிருந்து வந்த சக்தி ஆற்றல் அங்கிருந்த அனைவரையுமே பின்னோக்கி தூக்கி எறிந்தது. ஆதித்யா மட்டும் எதிர் உயிர் சக்தி ஆற்றலை பயன்படுத்தியதால் அவனைத் தவிர மற்ற அனைவருமே 10 அடிக்கு பின்னால் தூக்கி வீசப்பட்டனர். கீழே விழுந்த தியாகு அதிர்ச்சியாக, இது எந்த மாதிரியான உயிர் சக்தி, மிகவும் வலுவா இருக்கு, இவ்வளவு நேரம் இந்த இடத்திலிருந்த அந்த தீய விஷசக்தி இப்ப இங்கே இல்லையே என்று கூறினார். அதை கேட்ட வனராஜன், என்ன சொல்றீங்க என்று கேட்டான். ஆமாம், உனது கவச சக்தியை நிறுத்து, உனக்கே புரியும் என்றான். உடனே அவன் 7 வர்ண கவச ஆற்றலை தன் கவசத்தின் மீது ஒரு மந்திரத்தை கூறி நிறுத்தினான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. அந்த மலரிலிருந்து வரும் ஒரு நறுமணம் அவர்கள் சுற்றியிருந்த அந்த கொடூர தீய விஷத்திலிருந்து பாதிப்பை குறைக்கிறது என்று. அப்படின்னா இவ்வளவு நேரம் அந்த மர அரக்க உருவத்தில் இருந்தவர் நம்மை காப்பாற்றத்தான் அதை கொல்லாமல் தடுத்தானோ என்று காரகன் கேட்டான். இவர்களுக்கு இங்கு என்ன நடக்குது என்று தெளிவாக புரியவில்லை. இது புரிய வேண்டுமென்றால் அந்த அரக்கனிடம்தான் கேட்க வேண்டும் என்று வனராஜன் கூறினார். ஆனால் அதே நேரம் ஆதித்யா தன் கையிலிருந்த மோதிரத்தை பார்த்து, அப்பாடி, ஒரு வழியா முடிஞ்சிருச்சு என்று எண்ணிக்கொண்டிருந்தான். உடனே அந்த மர்ம மூங்கில் புனித மலர், சரி, இன்னும் சிறிது நேரத்தில் அந்த அரக்கி என்னை பிடிக்க வந்துருவா, அதுக்குள்ள என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த காத்துல இருக்கிற விஷத்தை தடுக்கிறேன் என்றது. ஆதித்யா உடனே, நீ ஒன்னும் கவலைப்படாதே, அந்த அரக்கி வர்றப்ப உன்னை காப்பாத்த முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுகிறேன் என்றான். அதற்கு புன்னகையுடன், இல்லை, அது முடியாது, ஆனால் நீங்க எனக்கு உதவ முடியும், வேறு ஒரு வழி மூலமாக என்றது. என்ன சொல்ற? என்ன வழி மூலமாக உனக்கு உதவ முடியும்? சொல்லு, நான் நிச்சயமா செய்கிறேன். நீ இந்த மக்களை காப்பாற்றுவதனால் நான் உனக்கு கண்டிப்பா அந்த உதவியை செய்வேன் என்றான். எப்படியும் என்னை அவளால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் என் இனத்தை சேர்ந்த ஒருவரை நீங்கள் பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும். இதற்கு நீங்க எந்த நிபந்தனையும் சொல்லாம ஏத்துக்கணும் என்றது.
என்ன, மீண்டுமா? ஏற்கனவே இதே மாதிரியான சூழ்நிலையில்தான் புனித அரசர்கிட்ட நீங்க உதவி கேட்டீங்க. திரும்பி எங்கிட்ட கேட்கிறது சரியா என்றான். அதற்கு அந்த மர்ம மூங்கில் புனித மலர், எங்க இனத்தை இந்த உலகத்துல தொடர்ந்து நாங்க வாழ வைக்கணும்னா இதுதான் ஒரே வழி. இப்ப மட்டும் அந்த அரக்கிக்கு என்ன தேவைப்படலைன்னா என்னோட சந்ததியை நான் விஷமற்ற புனித ஊற்றுகளுடைய சந்ததியாகவே வளர்க்க முடியும். ஆனால் துரதிர்ஷ்டவசமா நான் அந்த அரக்கிக்கு தேவைப்படுகிறேன். இந்த இடத்துல இருக்கேங்கிறது இந்நேரம் அந்த அரக்கிக்கு தெரிந்திருக்கும். அவகிட்ட இருந்து நான் தப்பிக்கிறது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நான் எங்க போனாலும் அவள் என்னை எளிமையாக பிடிச்சிருவா. ஆனால் என்னுடைய சந்ததியை சேர்ந்த இந்த விதையை மட்டும் அவளுக்கு தெரியாம மர்மமான புனித மலரா வளர்த்திட்டீங்கன்னா எங்க இனமே தப்பிச்சிரும். இதன் மூலமாக வருங்காலத்தில் எங்கள் இனத்தை சேர்ந்த மலர்கள் பூக்கும்போது விஷத்துக்கு பதிலாக நறுமணங்களும் நன்மைகள் மட்டுமே இவ்வுலகுக்கு வரும் என்றது. அதை கேட்டு ஆதித்யா அதிர்ச்சி அடைந்தான். என்ன சொல்ற? நீங்க முதிர்ச்சி அடையணும்னா முதல்ல உங்க உடல்ல இருக்கிற தீய குணத்தை வெளியேத்தணும். அப்படி வெளியேத்துறப்ப அது இந்த மாதிரி கடுமையான விஷமா மாறுன்னு சொன்னீங்க. இப்ப எப்படி அந்த மாதிரியான நிகழ்வு நடக்காமல் நேரடியாகவே புனித மலரா மாற முடியும் என்றான் ஆதித்யா. அதற்கு அந்த மர்மமான புனித மலர், இந்த பூமியில் மீண்டும் பிறந்தால் நீங்க சொன்ன மாதிரிதான் நாங்க முதல்ல விஷத்தை வெளியேற்றி பிறகு புனித தன்மையை அடைய முடியும். அதுவே இந்த பிரபஞ்ச கால மோதிரத்தின் மூலமாக வேறு ஒரு இடத்தில், இவ்வுலகுக்கு சம்பந்தமில்லாத இடத்தில் இதை நீங்க வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா அதனோட மரபணுவில் மாற்றம் ஏற்பட்டு நேரடியாகவே எங்களுடைய முதிர்ச்சியை எனது விதை கொடுக்கும். என்ன சொல்ற? ஆன்மீக ஆத்ம உடல்ல பதிய வைக்க சொல்றியா? அப்படி அதை வளர்க்க முடியுமா என்றான். அதற்கு அந்த மர்மமான மூங்கில் மரம், ஆமாம், நான் என்னதான் பல வருஷம் இவ்வுலகில் இல்லனாலும் என்னுடைய முன்னோர்களின் ஞாபகங்கள் எனக்கு இருக்கு. அதை வச்சு பார்க்கறப்ப பிரபஞ்ச காலமோதிரத்தை ஒருவரால் பயன்படுத்த முடியுதுன்னா அவர்கிட்ட கண்டிப்பா ஆன்மீக ஆத்ம கடல் உலகம் இருக்கணும். இந்த உலக மாதிரியே உங்க மனது கடல்ல ஒரு மந்திர உலகமா இருக்கும். அது உங்க எண்ணத்திற்கு ஏற்ப சக்திக்கு ஏற்பதான் விரிவடையும். அங்கு நீங்க எங்களுடைய சந்ததியை வளர்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பதோடு எங்கள் சந்ததி வளர ஒரு நல்ல இடமாக இருக்கும் என்றது. அதை கேட்டு ஆதித்யா அதிர்ச்சி அடைந்தான்.
அடுத்த ஆதித்யா என்ன செய்யப் போகிறான் என்பதை அடுத்த தொடரில் கேட்போம் Kumar Stories சேனலில்.